யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Angela Sebastiampillai அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஜோசப் ராசமணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை அலங்காரம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நவரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பாலசிங்கம், துரைசிங்கம், பூமணி, காலம் சென்ற வீரசிங்கம், ஜெயமணி, காலம் சென்றவர்களான ராசசிங்கம், ரத்னசிங்கம், ருக்மணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், றமணி, றஜனி, ரஞ்சித், காலம் சென்ற ரோனாட், ரஜித், சூட்டி, குயின்சன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், லிங்கம், காலம் சென்ற ஜாமினிக், வசந்தி, சுபா, ராஜ்குமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சுபு, தாஷ், நிலோ, எமில், மெலனி, ராஜன், ராய்சன், ஹேரின், சாலினி, வெர்ஜினி, லக்ஷிகா, ஸ்டெஃபன், ஜெரோசன், ஜெசிகா, ஆன்சா, ராஜன், ஜெசோன் ஆகியோரின் பேத்தியும், மேத்தியாஸ், மேலோரி, ரோபான், எவான், ஸ்சாலெட் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.